ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அருள் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. திருப்பாடுகளின் வெள்ளிக்கிழமையில் தவக்காலத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆண்டவருடைய பாடுகளை நாம் தியானிக்கிறோம். அவருடைய காயங்களால் நாம் குணமானோம். அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்படுகிறோம். இயேசுவினுடைய இன்றைய இறைவாக்கு, சட்ட வல்லுநர் வந்து ஒருவர் இயேசுவிடம் சட்டங்களிலே உயர்ந்த சட்டம் எது என்று கேட்கிறார். இரண்டே இரண்டு சட்டம்தான் இருக்கிறது. மொத்த சட்டத்தையும் உள்ளடக்கிய இரண்டு சட்டமும் உன் கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய்வாயாக, முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு மனதோடு அன்பு செய்வாயாக. இரண்டாவது கட்டளை லேவியருக்கு எழுதிய திருமுகம், லேவியருக்கு எழுதிய புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நீ உன்னை அன்பு செய்வது போல உன் அடுத்திருப்பவனையும் அன்பு செய்வாயாக. இரண்டையுமே தோரா என்ற சட்ட நூலில் அவர்கள் அதிகமாக நம்புகின்ற இறைவாக்கில் ஆண்டவர் எடுத்துக்காட்டாக சொல்கிறார். இந்த இறைவாக்கில் அவர் எடுத்துக்காட்டாக சொல்லுவதன் காரணம், இந்த சதுசேயர்கள் பரிசேயர்கள் சட்டத்தை மட்டுமே நம்புபவர்கள், மற்ற புத்தகங்களை நம்ப மாட்டார்கள். எனவே ஆண்டவரும் அவர்கள் விரும்புகின்ற சட்டங்களிலிருந்தே அவற்றை எடுத்து சொல்லுகிறார். கடவுளாகிய ஆண்டவரை அன்பு செய்வது என்பது அவரோடு இணைந்திருப்பது, இயேசுவைப் போல இணைந்திருப்பது. இயேசு எப்படி இணைந்திருந்தார்? ஜெப ஜெபிப்பதில் அவர் இணைந்திருந்தார். ஜெபிக்கின்ற போது ஆண்டவரோடு அவர் இருந்தார். ஜெபத்தில் அவர் இணைந்திருக்கின்ற போது வாழ்நாள் முழுவதும் எல்லா நாழிகையிலும் அவருடைய பிரசன்னத்திலே வாழுகின்ற ஒரு நிலை. இந்த ஒரு நிலையை தான் முழு உள்ளத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு வலிமையோடு அன்பு செய்தலாகும்.
நம் ஆண்டவர் இன்று ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டுமென்றால் அவரோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அவர் பிரசன்னத்தில் நாள்தோறும் எல்லா நாழிகையிலும் நாம் இருக்கிறோம் என்ற உண்மைத்தன்மையை நம் வாழ்க்கையில் வைத்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நம்மால் இது இயலவில்லை. அவர் என்னோடு இருக்கிறார். அவரை அன்பு செய்வதும் அவரோடு இருப்பதும் ஜெபத்தில் நிலைத்திருந்து அவர் என்னோடு வாழ்கிறார் என்ற ஒரு நிலையை நம்மிலே உருவாக்குவது. இது திடீரென்று ஒரு நாள் வந்துவிடாது. மாறாக தொடர் ஜெபமும் தொடர் ஒரு உறுத்தல் முயற்சிகளும் தொடர்ந்து என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் அவர் பிரசன்னத்தில் இருக்கிறேன் என்று முழுமையாக நம்முடைய உள்ளத்தில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நம் வாழ்வை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் பிரசன்னத்தில் நான் வாழ்கிறேன் என்று முழுமையாக நூறு சதவீதம் நினைக்க வேண்டும். அதை உணரவும் வேண்டும். அப்படி செய்கின்ற போதுதான் இயேசுவின் பிரசன்னத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதும் அவரை முழு உள்ளத்தோடு முழு ஆன்மாவோடு அன்பு செய்வதாகும். அயலானை அன்பு செய்தல், தேவையில் இருக்கின்ற அனைவரும் என் அயலான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். யூதனுக்கு யூதன் மட்டும் அயலான், மற்றவன் அவனுக்கு எதிரி. ஆனால் இங்கே ஆண்டவருடைய கூற்று, தேவையில் உலகத்தின் எந்த தூ மூலையில் இருந்தாலும் அவன் நம் அயலான் என்பதும். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அவரோடு இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்திருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர், எங்களோடு பயணம் செய்கிறீர். உமது கோடும் நெடுங்கழிக்கும் எங்களுக்கு ஆறுதலாயிருக்கிறது. ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தினால், வாழ்வு முறையினால் நாங்கள் உம் பிரசன்னத்தில் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நிமிடமும் உணர வரம் தாரும். உம்முடைய பிரசன்னம் இந்த பூமியில் இருக்கின்ற எல்லா பகுதிகளையும் நிரப்பியிருக்கிறது. அதை நாங்கள் வளமையாய் உணர வரம் தாரும். இயேசு வாழ்ந்தது போல நாங்களும் வாழ கற்றுத்தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.